நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சார் உட்காந்துருங்க சார்.
சின்ன வயசுலேயே நீங்க எப்படி இப்படி தான் பேசியிருப்பீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு எத்தனை காதல், அதே மாதிரி அந்த காதலியை பின்னால நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
அந்த மாதிரி இந்த பேச்சு திறமை மட்டும் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நிறைய காதல் வரும். ஒரு நல்ல கதை எடுத்துக்கிட்டு, அதாவது ரொம்ப மிக யதார்த்தமா இந்த மாதிரி கேள்விகள்லாம் வராத ஒரு கதையை எடுத்துட்டு ஜெயிக்கிறது சாதாரணமான விஷயம். ஆனா இப்படி ஒரு கேள்வி உள்ள இருக்கிறதே 22 வருஷம் கழிச்சு அந்த ரகசியத்தை இப்பதான் நான் சொல்றேன். முதல் மரியாதையில் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயம் தெரியல. நான் சொல்றது வந்து அப்படி ஒரு உள்ளுக்குள்ள அப்படி ஒரு விஷயம் இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணை கூட்டு போய் சந்தோஷமா ஒரு குடிசை எடுத்து கொடுத்து ஒரு தையல் மிஷின் கொடுத்து அவளை வாழ வச்சிருக்கலாமே கௌரவமா. எதுக்காக அவளை சீரழிக்கணும், எதுக்காக அப்படி கஷ்டப்படுத்தணும்? இது என்னுடைய கேள்வி, வெறும் ஒரு கதாசிரியரா. அதுதான் நானும் சொல்றேன். உங்களுக்கு தெரியாம 22 வருஷமா அதை மனசுக்குள்ள பூட்டி வைக்கிற அளவுக்கு அந்த கதையை வெற்றி அடைய வச்சது அவருடைய திறமைன்னு சொல்றேன் நான்.
parthiban சார், நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சார் உட்காந்துருங்க சார்.
சின்ன வயசுலேயே நீங்க எப்படி இப்படி தான் பேசியிருப்பீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு எத்தனை காதல், அதே மாதிரி அந்த காதலியை பின்னால நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
நீங்க காதலியே எல்லாம் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றீங்க. தேவி எனக்கு புரிஞ்சு அவங்க சிரிச்சாங்க பாருங்க. அதான் காதலி ஏதோ முந்தி நடந்த ஒரு கதை மாதிரி இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நேற்று எங்க ஆஃபீஸ்ல நடந்த ஒரு விஷயம் நான் சொன்னேன். இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ராமசாமின்னு ஒருத்தர் வருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை ஒரு பையன் நோட் பண்ணிட்டான். 6 மணிக்கு ராமசாமி வர ஒரு பேரு ராமசாமி அப்படி எழுதி முடிச்சோன்னா அப்புறம் சார் அப்படின்னா வராத ஒரு பேரு கிருஷ்ணசாமி அப்படின்னா, வராத ஒரு பேரு கிருஷ்ணசாமி அப்படின்னா, சார் வராத ஒரு பேரு அப்படின்னா கிருஷ்ணசாமி அப்படின்னு எழுதிட்டாப்ல. சொல்றது புரியுதா? வர ஒரு பேரு ராமசாமி, வராத ஒரு பேரு கிருஷ்ணசாமிட்டு போயிட்டான் அவன் பாட்டில். எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் பேசுறதெல்லாம் ரொம்ப உண்மை நான் நம்பிட்டு போயிட்டான். அந்த மாதிரி இந்த பேச்சு திறமை மட்டும் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நிறைய காதல் வரும். பேச்சு திறமையும் ஒரு காரணம். அப்புறம் பழைய காதலியை பார்த்தா எப்படி இருக்கும்னா, இப்ப நம்ம நந்திதா தாஸ், அதுதான் சொன்னேன், நந்திதா தாஸ் அங்க ரோட்டோரத்துல பார்க்கும்போது என்னவா இருந்ததோ அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கு. இன்னும் நிறைய மாதிரி ஏற்படணும்னு ஆசைப்படுறேன்.
உண்மையிலேயே எத்தனை காதல்,
என்னுடைய அடுத்த புத்தகத்தோட பேர் வந்து வழிநடுக காதல் பூக்கும். வழிநடுக காதல் பூக்கும். காதலுங்கிறது ஒரே ஒரு தடவை வந்துட்டுலாம் போயிடாது. காதல் வந்துகிட்டே இருக்கும். பட் அதை ரிசீவ் பண்ற அளவுக்கு நம்ம இருக்கணும், ரெடியா இருக்கணும்.
உண்மையிலேயே உங்களுக்கு எத்தனை காதல் தான் சார் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் வச்சுக்கோங்க.
அது நான் வந்து என்னுடைய என் நினைவு தவறும் வரை உன் நினைவும் தவறாதுன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன். என் நினைவு தவறும் வரை உன் நினைவும் தவறாது. அப்படி எனக்கு ஒரு நினைவு தவற ஒரு நேரம் வரும்போது மொத்தமா கூட்டி பார்த்து நான் சொல்றேன் எத்தனை காதல்ன்ட்டு. ஏன்னா நம்ம இப்பவே முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், இதுக்கப்புறம் வர காதல் அதிகமா இருந்ததுன்னா டே அறிவு கட்டோன்னே நீ ஏன்டா இப்பவே முடிவு எடுத்துட்டேன்னு நாளைக்கு வரப்போற காதலி நம்மளை கோச்சக்கூடாது இல்லையா?
ஆக்சுவலா காதலுங்கிறது சார், என்ன நாங்க எவ்வளவு காதலிக்கிறேனோ அதுதான் காதல். அதுதான் நான் சொல்றேன், மனசுக்குள்ள எவ்வளவு இருக்கோ அதுதான் காதல். காதலிக்கிறது உருவம். 16 வயசுல அவ அழகா இருப்பா, 22 வருஷம் கழிச்சு அவ எப்படி அழகி மாதிரியே இருப்பா. ஆனா அழகி இருக்கா பாத்தீங்களா? இது வந்து மனுஷனோட காதல்.
parthiban sir, இப்பெல்லாம் படம் வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த படத்தில் நடித்தவங்க, இயக்குனர் இவங்களுக்கெல்லாம் அந்த கார் பங்களாலாம் பரிசு கொடுக்கறது வழக்கமாக இருக்குது. இப்போ Azhagi re release எதிர்பார்த்ததை காட்டிலும் பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா இந்த தயாரிப்பாளர்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்ப்பீங்களா, கொடுப்பாரா அப்படிங்கிறது தான்.
இல்ல, அவர் வந்து முன்னாடி சொன்னார், இங்க பேசும்போது பண்ருட்டியில நடக்கும்போது போய் பார்த்தேன், இவங்க எல்லாம் சின்ன வீட்டுல சந்தோஷமா இருந்தாங்கன்னு. எல்லாரும் சின்ன வீட்டுல சந்தோஷமா தான் இருப்பாங்க. அதனால நீங்க பெரிய வீடு இல்லைன்னா கூட ஒரு சின்ன வீடு வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட சந்தோஷமா இருக்கும் சார்.
சார் parthiban sir, சார் நீங்கள் வந்து பேச்சில் வந்து எல்லாரையும் அடிப்பீங்கன்னு தெரியும்.
சொல்லுங்க.
பட் ஆனால் மேடையிலையும் அதே மாதிரி தான் ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தீங்க. ஒரே மேடையில் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு கருணாநிதியும் தளபதியும் சேர்த்து வச்சு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது இந்த மேடையில் அவர் தங்கர் பச்சான் ஆப்போசிட்டாக அடிக்கிறாரு. இப்போ இதை சொல்லியிருக்கிறீங்க, இது அவருக்கு போயிருக்கும்ல.
இல்ல, அதுல உதயநிதியும் பாதி கூட சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா? உதயகுமார்னு உதயநிதியோட பாதியும் சொல்லியிருக்கேன். அதனால கருணாநிதி, தளபதி, உதயநிதியில பாதியும் சொல்லியிருக்கேன் நான். அப்படி பேசுனது எனக்கு ரொம்ப இன்ப நிதியா இருந்தது.
சார், ஓப்பனிங்கே நீங்கள் தங்கர் பச்சானுக்கு வெற்றிக்கு வாழ்த்துக்களும் சொல்லிட்டீங்க, அவர் தான் எம்பின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா,
இங்கேயே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களை மாதிரி தேவயானி மேடம் அவருக்காக பிரச்சாரத்துக்கு, ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றி இன்னைக்கு மனசுல நிற்கிது. நீங்கள் போவீங்களா பிரச்சாரத்துக்கு?
நல்லா கேட்டீங்க சார். நன்றி இருக்கணும் சார், ஒரு ஒருத்தருக்கு நன்றி இருக்கணும். நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல படங்கள், மறுமலர்ச்சி, காதல் கோட்டை, இதெல்லாம் நம்ம கொடுத்தவங்களுக்கு நம்ம பிரச்சாரம் போகணுமேங்கிற ஒரு நன்றி இருக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம்.
பதில் சொல்லுங்க மேடம்.
சார், அது மாதிரி தயாரிப்பாளர் வந்து நந்திதா கையில தாமரை வச்சிருக்காரு.
அவர் வெற்றி பட்டா நல்லா இருக்கும். அவர் வெற்றி அடையணும் இல்லையா? அவர் ஒரு புது ஜெர்னில ஆரம்பிக்கிறாரு. அந்த ஜெர்னி அவருக்கு சிறப்பா வரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன், வாழ்த்துறேன்.
parthiban sir, தயாரிப்பாளர் ஏதோ நினைச்சி கையில வந்து தாமரை பூ வச்சிருக்காரு. அது வந்து என்ன நினைக்கிறீங்க? அது
ஏன்னா தங்கர் பச்சான் அவருக்கு நண்பர், அவரும் இப்போ அந்த கூட்டணியில தான் இருக்கிறாரு. அதனால தான் இந்த ரீ ரிலீஸோவா எங்களுக்கு அந்த சந்தேகமா இருக்கு.
அது தெரியல. தயாரிப்பாளர் வந்து தாமரை பூ வச்சிருந்தா தப்பு இல்லைங்க, தாமரைன்னு ஒரு பெண்ணை வச்சிருந்தா தான் தப்பு.
அவர் தான் தேவயானி மேடத்தையே சகோதரின்ட்டாரு.
தேவயானி கிட்ட வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் உண்டுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த குடும்ப பாங்கான ஒரு விஷயம் வந்து சரி, நடிப்புல மட்டுமே கிடையாது. நான் அவங்கள இப்போ நாங்கள் ஒரு 3 படம் நடிச்சிருக்கோம். மூணு படம் தான் நடிச்சிருக்கோம். நான் கொஞ்சம் பொய் சொல்லுவேன், அதனால மிஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அவங்க கிட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு பண்பு இருக்கு. நம்ம பார்த்தா நான் அழகாக நான் வழக்கமாக சொல்லுவேன், எந்த பொண்ணை பார்த்தா நமக்கு முதல்ல மரியாதை வரணும், அப்புறம் தான் மீதி எல்லாம் வரணும். அந்த மரியாதை வந்து தேவயானிகிட்ட எப்பவுமே வரும். வாழ்த்துக்கள்.
parthiban sir, இங்கே ஆக்சுவலி இப்போ வர படங்களுக்கு பெரிய படங்களாக இருக்கட்டும் சிறிய படங்களாக இருக்கட்டும், ஆனால் தேட்டர்கள் வந்து கிடைக்கிறதே இல்லை. ரீ ரிலீஸ் வந்து வருது. சில பேர் வந்து தகவல் ஏன் ரீ ரிலீஸ் பண்ணோம், எல்லாம் டிவியில் எல்லாத்துலேயுமே போட்டாங்களே, எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்களும் படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க இப்போ இன்ன வரையும். ஸோ தேட்டர்கள் கிடைக்காம நிறைய முறை நீங்களும் சொல்லியிருப்பீங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து இந்த ரீ ரிலீஸ் ஆகிற படங்களை பற்றி எப்பவுமே சொன்னது கிடையாது. நல்ல விஷயங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்துகிட்டே தீரும். அலைகள் மாதிரி மறுபடியும் வந்து வந்து அந்த காலை நம்ம தொட்டுக்கிட்டே இருக்க மாதிரி நல்ல படங்கள் திரும்பி வரும். அந்த மாதிரி தான் இந்த படம். அது வேட்டையாட விளையாட இருந்தாலும் சரி, 96ஆ இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனால் இந்த அழகிய ஒரு வகையான தேவதாஸ் தான். தேவதாஸ்னு நாகேஸ்வரன் சாவித்திரி நடித்த படம் பார்த்தீங்கன்னா அந்த கதையோட ஒரு மைய கருத்து இந்த படத்துலையும் இருக்கும். இப்போ நான் சொல்றது ரெண்டாவது அதிர்ச்சி தகவல் சொல்றேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு படம் பார்க்கும் போது இல்லை ஏதோ ஒரு வகையில பழைய அழகி தானே அப்படின்னு இல்லாம இந்த அழகில இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்றேன். அதனால இது ஒரு ஓப்பன் கிரவுண்ட், யாரு வேணாலும் விளையாடலாம். ஆனா பெரிய படங்கள் வரும்போது மட்டும்தான் என்னுடைய அப்செக்ஷன் என்ன இருக்கும்னா, பொங்கல் தீபாவளி மாதிரி படங்கள் டைம்ல ஏன் நீங்க பெரிய படங்களை ரிலீஸ் பண்றீங்க? அந்த நேரத்துல நீங்க சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணுங்க. ஏன்னா பெரிய நடிகர்களோட படம் ரிலீஸ் ஆகிறதே ஒரு பொங்கல் மாதிரி பண்டிகை தானேன்னு அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால என்னுடைய பிரச்சனை வந்து பெரிய படங்கள் கிடைக்கும் போது சின்ன படங்களுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம். ஆனா அழகி மாதிரி இந்த படங்களுக்கு கிடையாது.
தேவயானி மேடம், லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் மேடம். நீங்கள் வந்து இப்போ கேட்டீங்க, இல்லை இல்லை சார், அதை முடியட்டும், இல்லை இல்லை மற்றவங்களை கேட்கட்டும்.
லாஸ்ட் நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? ஒரு நிமிஷம்.
மேடம், இந்த படம் வந்து அழகி இப்போ வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ரீமேக் இல்லை parthiban சார் எல்லாரும் சொல்கிற மாதிரி பார்ட் 2 எடுத்தா நீங்கள் அதில் அந்த வளர்மதி கேரக்டர் பண்ணுவீங்களா இல்லை தனம் கேரக்டர்? ஏன்னா parthiban சார் இவ்வளோ விளக்கம் கொடுத்துட்டாரு, காதலியோட மனைவி தான் புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்லாம் சொல்லி. நீங்கள் இப்போ விரும்புறது நந்திதா கேரக்டர் விரும்புவீங்களா திருப்பி இப்போ பண்ணுறப்ப, இல்லை உங்கள் கேரக்டரை திருப்பி பண்ணணும்னு நினைப்பீங்க?
முதல்ல சார் சொல்லட்டும், அவர் பண்றாருன்னா இல்லையா? அவர் முதல்ல ரெடி பண்ணணும் இல்லையா? கதை ரெடி ஆகணும். கதை ரெடியா இருக்குதா? டைரக்டர் வரட்டும், சொல்லட்டும். முதல்ல சார் தயாரிக்கணுமே. அவர் தயாரிச்சா அதுக்கப்புறம் நான் கதை கேட்பேன், என்ன சொல்றாரு பார்க்கலாம், அப்புறம் உங்களுக்கு தகவல் வந்துடும். கரெக்டா?
இல்ல, பிரச்சனை வந்து ஒரு தயாரிச்சுன்னா அவங்க சண்முகமா கூட நடிப்பாங்க, நான் வளர்மதியா கூட நடிப்பேன். அதனால பிரச்சனை வந்து அவர் தயாரிக்கணும், அவ்வளவுதான். இப்ப நாங்க பாருங்க ரெண்டு பக்கம் ப்ரெஷர் கொடுத்து அவங்க வீட்டுல மறுபடியும் சொல்லி எப்படியாவது அழகிட்டு ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். சொல்லுங்க. புதிய பாதை வந்து அது ரீ ரிலீஸா இல்லாம அகைன் மறுபடியும் அதே படத்தை நான் பண்ண போறேன். மறுபடியும் ஒரு பெரிய உலக அதிசயம் ரீமேக்னா மறுபடியும் 33 வருஷம் கழிச்சு நானே ஹீரோவா நடிச்சு அந்த படத்தை பண்ண போறேன். அந்த படத்தோட பேரு டார்க் வெப்னு பேரு. ஒரு ஆங்கில டார்க் வெப்னு பேரு. அது இந்த படம் இப்போ என்னுடைய டீன்ஸ் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படத்துக்கான வேலையை ஆரம்பிப்பேன்.
தேவயானி மேடம், இந்த படம் வந்து 22 வருஷம் ஆயிட்டு, இந்த பையங்கெல்லாம் இவ்வளவு வளர்ந்துட்டாங்க. ஆனா நீங்க இந்த பாரதியில பார்த்த செல்லம்மா மாதிரி, இந்த அழகில பார்த்த வளர்மதி மாதிரி அப்படியே இருக்கீங்களா? உண்மையான அழகியா? என்ன சாப்பிடுறீங்க, என்ன எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, கொஞ்சம் அதை மாதிரி சொல்லுங்க.
அது ராஜகுமாரனுடைய சமையல், அது அந்த மாதிரி இளமையாவே வச்சிருக்காங்கள.
எல்லாமே கடவுளோட அனுகிரகம் தான் நினைக்கிறேன். அப்புறம் உங்கள் எல்லாரோட அன்பு, உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தினால அப்படி இருக்கிறேன்னு என்னவோ, என்னோட அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தினால இருக்கிறேன். ஸோ it's God's கிஃப்ட்னு நினைக்கிறேன். So I have to work இல்லையா? இன்னும் நிறைய எனக்கு பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் நிறைய நடிக்க வேண்டியது ஆசையாக இருக்குது. ஸோ இப்படி இருந்தால் தானே அதை அச்சீவ் பண்ண முடியும். இன்னும் நிறைய நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணணும், இன்னும் சினிமாவில் இன்னும் நிறைய சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால கடவுள் எனக்கு வந்து <laughs> இதே ஹாப்பினஸோட இப்படியே சந்தோஷமா.
தேவயானியோட புற அழகை விட அக அழகு வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா ஒரு கதாநாயகியா நடிச்சு பரபரப்பா இருந்து அதுக்கப்புறம் அப்படியே போய் ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு டீச்சரா அவங்க இருந்த ஒரு தருணம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு you. அது வந்து யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமா நீங்க சராசரி நடிகைகளுக்கே அப்படி ஒரு எண்ணம் வரவே வராது. அவங்க இன்னும் அந்த மேக்கப்பை கலைக்கவே மாட்டாங்க, அதுல இருந்து இறங்க அந்த கிரீடத்தை இறக்கவே மாட்டாங்க. அதுல இருந்து ஒரு சமநிலைக்கு போய் சாதாரணமா ஒரு டீச்சரா ஒர்க் பண்ண ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் என் மனசுக்குள்ள அவங்கள பேரழகிய காமிச்சிட்டு இருக்கு, அழகி இல்லை.
தளபதி சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் வந்து உண்மையாக பேசுனீங்க, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நேரம் பேசுனீங்க. ஆனால் இப்போ ஷார்ட்டாக பதில் சொல்லிட்டுங்க, நீங்கள் தான் அந்த தவறை செய்ததா? ஏன்னா எனக்கெல்லாம் 22 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரெஸ் அப்பயும் மீடியாவில் தான் இருந்தேன். இந்த மோனிகாவையும் நந்திதாவையும் மேட்ச் பண்ணி பார்க்கவே முடியல. தேவயானி கூட என்னால் மேட்ச் பண்ணி பார்க்க முடிஞ்சுது. இது தங்கர் பச்சான் செஞ்சிருப்பார் நான் நினச்சேன். நீங்களே வாலண்டரியாக ஒத்துக்கிட்டீங்க, அவர் ஒளிவு ஏறாச்சும் பண்ணியிருக்க கூடாதுன்னு. எப்படி மோனிகாவையும் மூக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா, எனக்கு தேவயானிக்கு கூட மோனிகா செட் ஆவாங்க. எப்படி நீங்கள் நந்திதாவோட பிளான் பண்ணீங்க?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குட்டி பொண்ணு வந்தது இல்லையா, அந்த குட்டி பொண்ணு வந்து கலராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தங்கர் பச்சான் வந்து வேண்டான்னு சொல்கிறாரு என்கிட்ட. நான் இல்லைங்க, என்னங்க அவர் சொன்ன வார்த்தை வேறு மாதிரி, இப்படி இந்த கலராக இருக்கா நந்திதாஸ் கருப்பாக இருக்கா, எப்படி இதை மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். இல்லைங்க, நந்திதாதாஸுக்கு ஒரு குழந்தை பிறந்து அது கூட அதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நந்திதாஸுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் அது கூட அதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது. நான் கிட்டத்தட்ட 100 குழந்தைங்களை பார்த்துட்டேன். எனக்கு இருக்கிறதுல நந்திதா தாஸுடைய அந்த ஸ்பெஷாலிட்டி மூக்கு வந்து இந்த பொண்ணுக்கு இருக்குது. இப்போ நான் அதுக்கு சொன்னேன், அதே மாதிரி தான் இதுக்கும் அதுதான் நான் நினச்சேன்.